பரவாயில்ல, இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு நல்ல பலன் தான் கிடைச்சிருக்கு.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பொங்கல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பார்த்து பாம்பை பண்றதுனால
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நான் ஒன்றரை டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துருக்கிறேன்.
இங்க ரொம்ப ஸ்மார்ட்டா பாம்பு அதுதான் சொன்னேன். இது வரைக்கும் நான் ஆசீர்வாதம் ரசிகர்களுக்கு பாம்புகளை கண்டுபிடிச்சிருக்கேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே டம்ளரில் அரை டம்ளருக்கு கொஞ்சம் கூட
கடைசி பாம்புகளை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த காட்டு தனி மரத்துக்கு தனியா இந்த மாதிரி இடத்துல தான் அது வசதியா இருக்கும் அப்படின்னு கேட்கறேன்.
கொஞ்சம் கூடின அளவு வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஊற வச்சிடலாம். நல்லா எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா பச்சரிசினால கொஞ்சம் வந்து அழுக்காகவும் இருக்கும் தண்ணி. அதனால் மூணு டைம் வாஷ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்துடும்.
ஓகே, இந்த ஸ்டிக்ல நம்ம எங்க பார்க்கணுமோ அதே இடத்துல தான் போறாரு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம்.
ஆனா ப்ளூ ஒரு ஆளை பத்தி சொன்னார். அவரோட நிக் நேம் பிரின்ஸ் அவரோட ஸ்னேக் மேன், ஒரு லெஜண்ட் மாதிரி.
தண்ணி நல்லா அரிசி மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க.
அவர் பாம்பு பிடிக்கிறவர் தான். அவரை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவரை பிடிக்க
இப்போ அரை மணி நேரம் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா அரை மணி நேரம் நல்லா ஊறியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பருப்பும் அரிசியும் நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து குக்கரில் வந்து இந்த அரிசியெல்லாம் எடுத்து தண்ணியெல்லாம் இருத்துட்டு குக்கரில் ஃபஸ்ட்டு அரிசியெல்லாம் சேர்த்துக்குங்க.
ஏன்
இப்போ அரிசி எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கணக்கு வரும். ஒன்றரை டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, மொத்தம் ரெண்டு டம்ளரு. ரெண்டு டம்ளருக்கு பார்த்திங்கன்னா அதே டம்ளரில் ஆறு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். இது கூடவே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாவும் இஞ்சியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை வந்து கட் பண்ணும்போது வீடியோ எடுக்கல, அதையும் சேர்த்துக்குங்க. இதில் இஞ்சியும் நம்ம பச்சை மிளகாவும் போடும்போது பொங்கல் நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அது கூடவே ஜீரகம் கொஞ்சோண்டு, அப்புறம் பெருங்காயத்தூள்,
இங்க நம்ம சொன்னோம்னா
அப்புறம் கொஞ்சோண்டு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
அந்த மாதிரி எழுத மாட்டாங்க.
அப்புறம் தேவையான அளவு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா எத்தனை நேரம் ஆச்சு?
இப்போ உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பொங்கல்
இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு இப்போ நம்ம வந்து அடுப்பில் வச்சிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு விசில் வரட்டும். அஞ்சாறு விசில் வந்துச்சு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சோண்டு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துருக்குறேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மிளகை வந்து ஒன்றும் ரெண்டுமா நுணுக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஜீரகத்தை வந்து நல்லா கையில் வந்து கையில் நல்லா தேய்ச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்மெல் வரும். அப்போ அந்த நல்லா எண்ணெயும் நெய்யும் காஞ்சிருச்சு. இது கூட நம்ம நுணுக்கி வச்ச அந்த ஜீரகத்தையும் மிளகையும் போட்டுருங்க. இது கூடவே ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இது வந்து எண்ணெயில் வந்து கொஞ்சம் நல்லா பொரியட்டும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும் பொங்கல். இப்போ அவ்வளோதான். இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு விசில் வந்துருச்சு. இந்த விசில் வந்து நீங்கள் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டான இதில் இருக்கும். நான் வந்து கொஞ்சம் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் கொல கொலன்னு வேணுங்கிறதுக்காண்டி விசிலை கொஞ்சம் லைட்டாக தூக்கி விட்டேன். இப்போவே பார்த்திங்கன்னா கரெக்டான பதத்துக்குள்ளே தான் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்தையும் நல்லா சுற்றி எல்லாத்தையும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு இல்லைனாலும் லைட்டாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் போட்ட உப்பு எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தாளித்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, இதே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ கிளறி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே நல்லா கரெக்டான இது ஒரு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா பொங்கல் வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். இது கூட நீங்கள் முந்திரி பருப்பு சேர்க்குறதாலும் முந்திரி பருப்பு சேர்த்து தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படியும் சூப்பராக சுவையான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.